அசலாத்தி மாது வந்தே பாடி வாழத்தி அசலாத்தி மாது வாடே வாடே. ஏண்டி ஏண்டி கிருஷ்ணவேணி, ஏண்டி ஏண்டி இத நம்ம குலகேரிக்கு போவது வழக்கம்.
அக்கா நீலவேணி அக்கா. ஆமா,
நோக்கு ஆத்துல ஏதாவது வேலை இருக்குதா?
எனக்கு நோக்கு ஆத்துல எந்த வேலையும் இல்லை, ஜலம் எடுக்க வேண்டும்.
ஆத்துல எந்த வேலையும் கிடையாது. நம்மள பிராமணவாள், நம்ம ஆத்துக்கார் ஜலம் எடுத்து வருவா சொன்னார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், போலாம்க்கா.
ஜலத்தை எடுக்க போகணும். குளத்துக்கு போலாமா? வா போலாம். இவள் அந்த மூடனையகி நடந்து வருகிறார். குளக்கரையை நாடி செல்கிறார். ஏண்டி இத குளக்கரைக்கு வந்துட்டோம். வாடி தண்ணி மொல்லலாம், தண்ணி மொல்லலாம்.
இதுவோ நாம தண்ணி மொண்டி விட்டோம். இருந்தாலும் நமக்கு இந்த குடத்தை தண்ணினா தனியா தூக்க முடியாது. யாரு கூப்பிடலான்னு தெரியலையே, யாரும் ஒருவர் கூட காணாமே. அதோ இருக்கிறாங்க, அவங்க கிட்ட நம்ம முறையிட்டோம்னா, இருந்தாலும் ஊருக்கு புதுசு அல்லவா, நாம இந்த குடத்தை தூக்கிறதுக்கு அவங்க ஒரு கை போட்டாதான் நம்ம தூக்கி இடுப்புல வைக்க முடியும். அம்மா வணக்கம் அம்மா.
வணக்கமா இருக்கட்டும்.
ஆ
நீ யாரம்மா, எந்த ஊரம்மா? நீ யாரம்மா, எந்த ஊரம்மா? உன் பேரம்மா? ஏம்மா நீ யாரு?
ஆ ஆ ஆ
மாலையும் கழுத்தோட வந்துக்கிற. இன்னும் மஞ்ச கும்புகம் கூட காயல, மஞ்ச கொம்பு அப்படியே இருக்குது, தாலி ஈரமும் காயல, வச்சு பொட்டு கலையில, மாலையும் கழுத்தோட வந்துக்கிறியே.
ஆ ஆ ஆ ஆ ஆ அம்மா
நீ யாரு, எந்த ஊரு, எந்த நாடு? குடத்தை தூக்கணும்னு சொல்றிய. இதுவோ பிராமண குலம், பிராமணர்கள் தான் ஜலம் எடுப்பார்கள்.
ஆ ஆ ஆ அம்மா, கலிங்கி தேசத்தாண்டு வரக்கூடிய சுபாங்க மன்னனுக்கு ரத்தினமாலைக்கு பிறந்த ஒரே ஏக புதல்வி பொன்னுருவி இதுவே.
நீ புதுசா இருக்கிற இந்த நாட்டுல, நீ யாரு, எந்த ஊரு? பொன்னுருவி நீதானா?
ஆமா.
சரிம்மா, மங்களகரமா இருக்கிற பொன்னுருவியாச்சு.
ஆ ஆ ஆ
ஆமா, தாலி உனக்கு இப்பதான் கல்யாணம் ஆச்சா?
ஆ ஆமாம்மா.
கல்யாணம் ஆச்சா?
ஆமன்.
அப்ப மன்னவர் யாரு, ஆண்டவர் பேரை சொல்லு, யாருன்னு தெரிஞ்சுக்கிற.
அங்கு தேச ஆண்டு வரக்கூடிய ராதையன் ராதையா அவருடைய புதல்வன் கர்ணாபிஷேகனை நான் மாலிட்டேன்.
யாரு யாரு?
கர்ணாபிஷேக்.
அடியாரிடோ இவிட வந்து வார்த்தைகள் பேச வந்து இங்க வரலாமா? இங்க வரலாமா?
என்னம்மா? ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ
ஏய், இங்க வரலாமா நீ? இதுவோ பிராமண குலம். ஐயோ அபிஷ்டு அபிஷ்டு கொலை அபிச்சாரமா போச்சு, கொலை அபிச்சாரம் போச்சு. நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன்? எங்க பிராமண தண்ணி எடுத்துட்டு வர சொன்னாரு.
அம்மா, என்னம்மா நான் தவறு செய்தேன்?
ஏடி ஏய், யாரு யார் ஒண்ணு மாலை இட்டது?
நான் என்ன தவறு செய்தேன்?
உன் வீட்டுக்காரர் யாரு?
அங்கு தேசத்தை ஆண்டு வரக்கூடிய கரணாபிஷேகன்.
அங்கு தேசத்தை ஆண்டு வரக்கூடிய கருணாபிசேனா.
ஆமா.
ஐயோ, அவன் எப்பேர் பட்டவன் தெரியுமா? அவன் ரதி மகவன், தேரோட்டி, கம்பால, சூத பங்கவன். அவனை போய் மாலை சக்காலத்தி இங்க வரலாமா? இனிமேல் உனக்கு குரங்கு கிடையாது. வேளாண் ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதி. அவன் எப்பேற்பட்ட ஜாதி, அவனை போய் மாலை இட்டுட்டு கீழான ஜாதி. நாங்களாம் மேல குலம், நீ எந்த குலம்? போடி, இங்க வரலாமா?
ஏம்மா யாரு கர்ணாபிஷேகமா?
வரலாமா? ஆமாண்டி, சூத பங்குவன், தேரோட்டி புதல்வன், கொள்ளு வைக்கிறவன், குதிரைக்கு கொள்ளு வைக்கிறவன், கம்பாலை.
ஆ ஆ தண்ணி எல்லாம் கீழே ஆ ஆ ஆ
இனி இந்த குடத்துல நீ தண்ணி எடுக்கக்கூடாது. போடி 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 போடி, இங்க இருக்காத நீ. போடி, உன்னை இந்த குளத்தை விட்டு.
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ தெய்வமே, வாடினேன் வாடி வருந்தினேன் மனதால் பெருந்துயர் இடுமையில் பிறந்து கூடினேன் குடியிலே அமர்தம்மா அவர் தரும் கலவி கருதினார். ஓடினேன் உடையவன் மரலா உணர்வென்னும் பெரும் பாதம் தெரிந்தின. நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் அறிநாராயண திரு என்னும் நாமமே.
ஐயையோ தெய்வமே நான் என்ன செய்வேன்? ஐயையோ தெய்வமே நான் என்ன செய்வேன்? ஐயையோ ஐயையோ தெய்வம், ஐயையோ தெய்வமே நான் என்ன செய்வேன்? ஐயையோ தெய்வமே நான் என்ன செய்வேன்? நெஞ்சம் பதறுதே, உள்ளம் தவிக்குதே, உள்ளம் பதறுதே. கடவுளே, பெரிய ஒரு தவறு செய்து விட்டேனா? சூரிய குலத்து பெண்ணாச்சே நானு. ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதியை நான் மாலையிட்டுனா தவறு செய்து விட்டேனா? பெண் புத்தி பின் புத்தி சொல்வார்களே, இது உண்மையாகி விட்டதே. அடாடா, ஒரு பெண்ணின் வாழ்க்கை எங்க கெடும் என்றால் ஒரு காமத்தின் மீதில் தான் கெடும் சொல்வார்கள். எனக்கு பிடித்த ஆடவர் எனக்கு வேணும் என்று நினைத்தேனே தவிர அவர் எந்த ஜாதி ஏது ஜாதி அறியல, கேட்கல, போவல. பார்ப்பதற்கு சூரியன் போல இருந்தாரே, ஒரு மன்னனாதான் இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சுதான் மாலை தூக்கி போட்டு விட்டேன். அந்த பாழா போன தெய்வத்தை கூட கண்ணு இல்லையா? அடாடா, ஐயோயோ, பெரிய தவறு செய்து விட்டேன் மேடா. அடாடா, இந்த கல்யாண மாலையிட்ட பூரிப்பனால என் பெத்த என்ன 10 மாசம் 300 நாள் சுமக்க இந்த பெத்த தாய் கூட என்ன அந்த அளவுக்கு பார்த்ததில்லை. பொன்னியாகத்தினால் நான் பிறந்த நான் என்ன கண்ணுக்கு கண்ணாகவும் ஒரு எந்த மாதிரி நான் என்ன ஆராட்டி சீராட்டி வளர்த்த எந்த தாயார் எந்த தகப்பனாரிடம் கூட நான் சொல்லாம வந்துட்டேன். ஐயோயோ, பெரிய தவறு செய்து விட்டேனே. டாடாடா, எங்க அப்பா அம்மா எப்படி எல்லாம் என்ன வளர்த்திருப்பார்கள் அல்லவா? அந்த ஒரு நிமிஷம் நான் பார்க்க கூடாதா? ஒரு எனக்கு பிடித்த ஒரு ஆடவனாருக்காக என் அப்பா அம்மாவே நான் மறந்து விட்டு பெரிய தவறு செய்து விட்டேன் அல்லவா? என் வாழ்க்கையே மோசம் போய்விட்டதே ஆண்டவா. ஐயோ, இப்போ ஒன்று கெட்டு போவதில்லை. திருமணம் தான் செய்தேனே தவிர நான் போனாக்கா எங்க அப்பா அம்மாவும்.
ஏம்மா, நீ எதுக்குமா அழுது புலம்புறீங்க? அதான் தாய் வீடுக்குது, அங்க போனா உனக்கு அநேக வேண்டுமான உன்னை வா மகளே என்று அழைப்பார்கள்.
ஆமா,
மரியாதையோட உன்னை கூப்பிடுவாங்க, சரி, ஏதோ பெண்ணு கெட்டுன்னு வந்துக்கிறேன்னு என்னைக்கா இருந்தாலும் நம்ம புள்ளதான் அப்படின்னு ஏற்றுக்குவாங்க இல்லையா?
இருப்பார்கள் அல்லவா? ஆமா, ஆமா.
தாய் வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு போலாமாங்கம்மா?
அதனால
ஆ
ஏய், அதனால நான் அம்மா வீட்டுக்கு தேடி அம்மா கிட்ட போயிட்டு வரேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஓடினாளா பொண்ணுருவி ஓடினாளா,
ஓடுதாளா
ஓடினாளா பொண்ணுருவி ஓடினாளா. நீ போய் அந்துங்க, நீங்க போய் அந்துங்க, உங்க பொண்டாட்டி ஓடி வா, ஓடி.
மகாராஜா, மகாராஜா, உங்களுக்கு இப்பதானே கல்யாணம் ஆச்சு?
என்னப்பா? ஆமாம்,
அந்த பொண்ணு புது பொண்ணு தானே?
என் மனைவியாக இருக்கக்கூடிய பொன்னுருகி குளக்கரைக்கு சென்று ஜலம் எடுத்துக் கொண்டு வருகிறேன் என்று, அதாவது ஸ்தானபானம் செய்வதற்கு மலரும் ஜலமும் நான் எடுத்துக்கொண்டு வரலாம் என்று நான் குடத்தை எடுத்துக்கொண்டு குளக்கரைக்கு சென்றேன்.
ஆ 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 ஆஹா, வந்து விட்டேன்.
அப்பொழுது என் மனைவியாக இருக்கக்கூடிய பொன்னுருகி என்ன தெரியுமா தெரிவித்தது? சுவாமி, இது நாள் வரைக்கும் உனக்கு ஒரு யாரும் கிடையாது. இப்பொழுது நான் ஒரு மனைவி வந்து விட்டேன், தாரம் வந்து விட்டேன்.
ஆஹா ஆ
நீ போக வேண்டாம், நீ ஜலத்தை கொண்டு எடுத்துக்கொண்டு வர வேண்டாம்.
வர வேண்டாம்.
நான் சென்று குளக்கரைக்கு சென்று ஜலத்தை எடுத்துக்கொண்டு வருகிறேன் அப்படி என்று என் கரத்தில் இருந்த தவளையை பிடுங்கி எடுத்துக்கொண்டு போயிருக்கிறது குளக்கரைக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ கொலக்கரைக்கு.
ஜலம் எடுத்துக்கொண்டு வருகிறேன் தெரிவித்தது.
ஆமா, அதுதான் இல்ல, அதுதான் இல்ல.
என்ன நடந்தது? ஆ ஆ
அந்த ஜலத்திலே அந்த ஜலமாகப்பட்டது திரட்டுகின்ற போது அயல்நாட்டு பெண்கள் எல்லாம் ஓடி வந்து, அம்மா இந்த குடத்தை எனக்கு தூக்கி விடுங்கள் என்று தெரிவிக்கின்ற போது, மாலை கழுத்துமாக இருக்கின்றாயே, யார மாலைக்கு வந்திருக்கின்றார் அப்படி என்று அயல் நாட்டு பெண்கள் எல்லாம் கேட்கின்ற போது, அதோ அந்த தேச அதிபதியாக விளங்கக்கூடிய கர்ணாபிஷேகரை மாலை தரித்து வந்திருக்கின்றேன் அப்படி என்று அந்த அம்மா சொன்னாங்க.
ஆ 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
அடி பாவி, இது சத்திரியார் ஆளக்கூடிய குலமாச்சே, ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழானவன் குலம், ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழானவன் தேர்வாகன், குதிரைக்கு கொள்ளு பில்லு வைக்கக்கூடியவன், அண்ணவனை திருமாங்கல்யம் செய்து இந்த குளத்திலே ஜலம் திரட்டலாமா அப்படி என்று சொன்ன உடனே உங்க பொண்டாட்டி உன்மீதில் கோபித்துக் கொண்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போகுதுங்க.
ஆ இது சத்திரியர், இது சத்திரியர் மொல்லக்கூடிய குலம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கொண்டு அதனால விட்டு விட்டு தாய் வீட்டுக்கு செல்கின்றாரா?
அம்மா தாய் வீட்டுக்கு செல்கிறார்.
கண்ணே
பொன்னுருவி, ஐயோ கண்ணே பொன்னுருகி, கண்ணே பொன்னுருகி, கண்ணே பொன்னுருகி.
ஓடி இரு.
லெட்டர் புடாயா.
ஐயோ நான் என்ன செய்குவேன்? ஐயோ தெய்வமே, ஐயோ நான் என்ன செய்யுவேன்? ஐயோ நான் என்ன செய்வேன்? ஐயோ ஐயோ நான் என்ன அநியாயமாக என்னை பிடித்து தள்ளிவிட்டேனே. அநியாயமாக என்னை பிடித்து தள்ளி அரண்மனை செல்ல தெரியாமல் கண்ணா பொன்னுருகி, கண்ணா பொன்னுருகி,
அட அட வாழ்க்கை கெடுத்தாயடா சண்டாள பாவி, வாழ்க்கை கெடுத்தாயடா சண்டாள பாவி. அட புத்திமான பாடலாடே சண்டாள பாவி. அட குடத்தை குடத்தை கெடுத்தாயடா சண்டாள பாவி. அட குமரி மன பாடலானே சண்டாள பாவி.
கண்ணே பொன்னுருகி, கண்ணே பொன்னுருகி,
ஏழான ஜாதிக்கெல்லாம் ஈனான ஜாதி, ஏழான ஜாதிக்கெல்லாம் ஈனான ஜாதி. அட அட ஈனான மாலையிட சரியான ஜோடி. அட ஏழான ஜாதி, கீழான ஜாதி, கம்பள ஜாதி, தேர்வாற்ற ஜாதி, ராதை என் ராதியால் வளர்க்கப்பட்ட இந்த ஜாதி குலத்தை கெடுத்துற என் வாழ்க்கையை கெடுத்தாரு. மாலையிட்டுனே சண்டாள பாவி துரோகி. அம்மா நீயோ சூரிய குலத்து பெண்மணி, நானோ கம்பளம் ஜாதி, ஏறுவற்ற ஜாதி, அதாவது தேர்வோற்ற ஜாதி.
ஆமா,
அப்படியேப்பட்ட தேர்வோற்ற ஜாதியில நீ மாலையிட வேணாமா, நான் உனக்கு கல்யாணம் பண்ண மாட்டேன் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? என் குலத்தை என் வாழ்க்கையை சண்டமாட.
கெடுத்து விட்டாயே.
கண்ணே பொன்னுருகி, கண்ணே பொன்னுருகி, வேண்டாம் பேடிவாதமோ. கண்ணே பொன்னுருகி, என் பெண்ணே.
பொன்னையல் கண்ணே வேண்டாம் பிடிவாதமோ. கண்ணே பொண்ணுருகி, கண்ணே பொண்ணுருகி, அடி நின்ன கூழலியானே என் பெண்ணே, என் கண்ணே, பெண்ணே பொண்ணுருகி, என் கண்ணே, பெண்ணே பொண்ணுருகி, வேண்டாம் போக வேண்டாம் கண்ணே பொண்ணுருகி, இந்த பிடிவாத வேண்டாம் கண்ணே, பெண்ணே பொண்ணுருகி,
அட எத்தனை சொன்னாலும் சித்தத்தில் ஏற்குமா? அட எத்தனை சொன்னாலும் சித்தத்தில் ஏற்குமா? அட சித்தத்தில் ஏற்குமா? நீ எவ்வளவு கெஞ்சி கதறு, என்னோட இந்த சித்தத்தில் ஏற்காது.
கண்ணே பொண்ணுருகி, அடி தாய்ப்பாசம் தெரியாமல் கண்ணே தெரியாமல் வந்த நாடி என் பெண்ணே, என் கண்ணே, தெரியாமல் வளர்ந்தேன். பெண்ணே பொண்ணுருகி, கண்ணே பொண்ணுருகி, நான் தாய் பாசம் என்று தெரியாமல் வடிக்கிறாள் வளர்ந்தே பெண்ணே பொண்ணுருகி, எனக்கு தாயும் நீதான் தாரமும் நீதான் என்று அடி தாராமாய் உன்னை நானும் நினைக்க வந்தேதான் என் பெண்ணே.
என் கண்ணே உன்னை தாரம் என்று நினைக்காமல் நான் பிறந்த உடனே தாய் பாசம் என்று தெரியாமல் வடிக்க வளர்ந்தேன். அதனால நமக்கு தாய்க்கு தாயாகவும் தாரத்துக்கு தாரமாகவும் இருப்பாய் என்று கண்ணே பொன்னுருகி என்னை விட்டு நீ போகாதீ கண்ணே பொன்னுருகி பொன்னுருகி.
அட அண்டமே இடிஞ்சாலும் மண்டையில் விழுந்தாலும், அட அண்டமே இடிஞ்சாலும் மண்டையில் விழுந்தாலும் உன்னை ஏற்பணும், உன்னை சேர்ப்பணும், உன்னை ஏற்பணும். இந்த அண்டமே இடி இடிஞ்சு என் மண்டையில விழுந்தாலும் சரி, உன்னை ஒரு கணமும் நான் ஏற்க மாட்டேன்.
பெண்ணே பொன்னுருகி, கண்ணே பொன்னுருகி, என்னை வெறுத்து நீ போக வேண்டாம். என்னை விட்டு நீ போக வேண்டாம் என் கண்ணே என் பொண்ணே. காணால் கேளு பெண்ணே பொன்னுருகி, இது நாள் வரைக்கும் எனக்கு துணை என்பது இல்லை. தாய்க்கு தாயாகவும் தாயை போல் தாரம் என்று நினைக்காமல் உன்னை தாயாக நினைத்து நமக்கு என்று மறுபிறவியா தாயாக வந்திருக்கின்றாள். அப்படி என்று உன்னை நான் எண்ணி மாலையிட்டு கொண்டு வந்தேன் கண்ணே பொன்னுருகி, என்னை விட்டு போகாத பெண்ணே பொன்னுருகி. அதனால உன்னை காலையில் என் பெண்ணே என்னை கடந்து வர கூடேதான் என் பெண்ணே என் கண்ணே.
பெண்ணே பொன்னுருகி, உன் காலில விழுந்து நான் கெஞ்சி கேட்கிறேன். ஏன் பெண்ணே பொன்னுருகி,
என் காலில விழு அழு.
என்னை விட்டு விட்டு போகாதடி என் கண்ணே.
நான் என்ன சொல்றேன்னா, என் காலில விழுந்து அழு, நான் உன்னை அழ வேண்டாம்னு சொல்ல.
பெண்ணே பொன்னுருகி, நான் பிறந்ததுல இருந்து தாய் பாசம் என்று தெரியாமல் வதக்கி வளர்ந்து விட்டேன். அதனால தாயும் எனக்கு நீதான், தாரமும் நீதான். உன் காலில விழுந்து கெஞ்சின, என்னை விட்டுட்டு போகாதடி பெண்ணே பொன்னுருகி.
நான் என்ன சொல்றேன்னா, என் காலில விழுந்து அழு போ, இருந்தாலும் சரி, ஒரு மன்னன் மகளாக சக்கரவர்த்தி மகளாக வாழ்ந்தாலும் வாழ்வேனே தவிர ஒரு ஏழான ஜாதி ஓமா கீழான ஜாதிக்கு நான் என்னைக்கு மனைவியா வாழ மாட்டேன்.
ஆ அழு. ஆ ஆ ஆ தவிர ஒரு காலமும் உன்னிடத்தில் ஆ
நான் சொல்றது சொன்னது சொன்னதுதான், முடிவு முடிவு இதுதான்.
சொன்னதுதான். ஆ தாய் வீட்டுக்கு போற தாய் போறதானா?
அப்படி அதான் தாய் வீட்டுக்கு நான் போறது போறதான்.
பொன்னுருகி, அப்பேற்பட்ட அரசர்கள் சொல்லக்கூடிய சபையில கண்ணுக்கேற்ற பொருளை விட, அத கண்ணுக்கேற்ற பொருளை விட, கண்ணுக்கேற்ற ஆடவன், கையுக்கேற்ற பொருளை விட கண்ணுக்கேற்ற ஆடவன் தான் பெரிதா என்று என் குலத்தை கேட்டாயா, என் குலத்திரத்தை கேட்டாயா, என் வழியை கேட்டாயா, என் வம்சத்தை கேட்டாயா?
ஆ ஆ கேட்டாயா? ஆஹா கேட்டாயா?
அப்பேற்பட்ட அவனே 56 அமரக்கூடிய சுயவரத்திலே நான் அமராமல் படிக்கு ரதத்தட்டிலே அமர்ந்து கொண்டிருந்தேன்.
ஆஹா ஆ ஆ ஆ
அப்பொழுது சூரிய பிரகாசமாக இருக்கக்கூடிய இப்பேற்பட்ட அழகை பார்த்து, அழகு வாய்ந்த மன்னவன் இருக்கின்றானோ, எவனோடு சேர்ந்தாலும் சேரலாம், திருமணம் செய்தால் அப்பேற்பட்ட ஆடவனை தான் பார்க்கலாம், திருமணம் செய்யலாம் அப்படி என்று மனதிலே எண்ணம் கொண்டு அந்த இச்சா சுயவரத்திலே நாம கேட்ட ஆடவன் இல்லை என்று உன் ஆள்காட்டி விரலிலே அந்த மாலையை எடுத்து வீசிய என் கண்ணுக்கேற்ற ஆடவர்.
அழகு வாய்ந்த ஆ சேரலாம், பார்க்கலாம். ஆஹா கொண்டு ஆ ஆ ஆ ஆ ஆ
அன்னைக்கு ஒரு நாள் கானகத்திலே நாம குதிரை வேட்டையாடி வனத்தை சுத்தி பார்க்கும் பொழுது அந்த குதிரையை அடக்கி
பொழுது அடக்கி கடவாளத்தை பூட்டினீங்க.
கடவாளத்தை பூட்டி கொடுத்தாரே, அப்பேற்பட்ட மன்னன் இந்த இச்சா சுயவரத்துக்கு வரவில்லை.
ஆமா. ஆ ஆஹா
அந்த மனந்தால் அப்பேற்பட்ட ஆடவன் தான் எனக்கு இந்த மாலை விட வேண்டும் அப்படி என்று ஆள்காட்டி விரலை நீ மாலையை எடுத்து வீசி எறிந்தாயே.
மணக்க வேண்டும். ஆ எடுத்து ஆ
அப்பொழுது நான் சுயவரத்தை விட்டு தேர்தட்டில் அமர்ந்து கொண்டிருந்தேன், தனியாக அமர்ந்து கொண்டிருந்தேன்.
தனிமுறை. ஆமா.
அப்பொழுது உன் மாலை என் கழுத்தில் விழுந்தது.
ஆ
என்னை மாலை போடு என்று நான் கேட்டேனா?
கேட்டேனா?
பெண்ணே பொன்னுருகி, என்னை திருமணம் செய்து கொள் என்று நான் கேட்டேனா?
கேட்டேனா?
எனக்கு வாழ்க்கை கொடு என்று நான் கேட்டேனா?
கேட்டேனா?
தாய் பாசம் இல்லாமல் படிக்க நான் பிறந்து விட்டேன், எனக்கு தாரமா வா என்று கேட்டேனா?
ஆ கேட்டேனா?
அத்தனையும் என் அழகை பார்த்து, என் உருவத்தை பார்த்து மாலையை அணிந்துவிட்டு குளக்கரைக்கு சென்று கொள்ளும் பில்லு வைக்கக்கூடியவன், குதிரைக்கு குதிரைக்கு கொள்ளும் பில்லு வைக்கக்கூடியவன், ரதையன், கம்மாளன், ஆச்சாரியால் வளர்க்கப்பட்டவன், சூத பொங்கவன், ஏழான ஜாதி கிழுவான ஜாதி தேர்ப்பாகன், கம்மாளன் என்று என்னை ஏளிதமாக பேசுகின்றாய்.
ஆஹா ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ
பெண்ணே பொன்னுருகி, நல்லா கேட்டுக்கையா கூத்து பார்க்கல.
ஆ
என்னை போல் ஒரு மனிதனுக்கு எந்த ஒரு நிலைமை இருக்கு அதுக்கு தான் சொல்லிக்கிறாங்க.
ஆ வரக்கூடாது.
என்ன படித்து எழுத்தற வாசித்தாலும் பெண் புத்தி பின் புத்தி, கோட்டீஸ்வரன் மகளாக இருக்கட்டும், அவ கோமனாண்டி மகளாக இருக்கட்டும், அதுக்கு தான் சொல்லிக்கிறாங்க.
வாசித்தாலும் பெண் புத்தி பின் புத்தி, ஆ ஆ
என்ன படித்து எழுத்தற வாசித்தாலும் பெண் புத்தியா பின் புத்தி.
ஆ ஆமா.
ஒரு பெண்ணை நம்பி ஒரு ஆடவன் என்னைக்கு பின்னாடி தொடர்ந்து போகக்கூடாது, தன் சுயநலமாக இருக்க வேண்டும்.
ஆ ஆஹா
இவளை நான் மாலை போடு என்று கேட்டேனா, இல்ல திருமணம் செய்து கொள் என்று நான் கேட்டேனா?
ஆ ஆ
அவளா வழிகட்ட அழகாய் பார்த்து போட்டுவிட்டு என்னைக்கு இடுகுலத்தோர் தேர்பாகன் சுத பொங்கவன் கம்மாதான் ஏழான ஜாதிக்கு இதுவான ஜாதி.
போட்டு விட்டு டா மகாராஜா இந்த பாரு, இப்ப நீங்க பண்றீங்க பாத்தியா, இதே மாதிரிதான் எனக்கு திருமணம் ஆச்சு.
இன்னைக்கு இந்த பாருங்க, திருமணம் செய்து கொண்டு வந்தால் திருமணம் செய்து அதுக்குதான் நாலு பொண்ணுங்களோடு பொண்டாட்டியோட ஒன்றா சேரக்கூடாது.
ஆ சேரக்கூடாது,
ஒரு பெண்ணானவன் நாலு பேரோட ஒன்றா கூடி பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
கண்டிப்பா பேசணும், அது எப்படியாவது ஒரு குடும்பத்தில் கலர வச்சிருவாங்க.
ஆ கலவரம் வரும்.
அதே போல இவ குலக்கரைக்கு நான் போவேன் என்று நான் தெரிவித்தனா, நான் தினந்தோறும் எடுத்துக்கொண்டு வருவதை போல நான் போறேன் என்று தெரிவித்தேன்.
ஆ ஆ ஆ ஆமா.
அப்பைக்கு நான் வந்து மனைவி வந்து விட்டேன், நான் சென்று போய் வருகிறேன், போகலாமா அப்படி என்று வழிமறித்து போய்விட்டு இப்ப என்ன நீ போகின்றாயே கண்ணே பொன்னுருகி, எப்பொழுது இவள் என்னை வேணாம் என்று தாய் வீடு போர்த்தே என்று தெரிவிக்கின்றாளே, இந்த ஆகாயவாணி சாட்சியாகவும் இந்த பூமாதேவி சாட்சியாகவும் உன்னை தொட்டிய கரத்தால் மாற்றான் பெண்ணையும் மற்றொருவர் பெண்ணையும் என் கரத்தால் தொட மாட்டேன்.
ஆ நான் இருக்க நீ போகலாமா? ஆ போயிட்டு ஆ சாட்சியாகவும் சாட்சியாக ஆஹா ஆஹா ஆ ஆ ஆ ஆ சத்தியம்.
இந்த ஆகாயவாணி சாட்சியாகவும் பூமாதேவி சாட்சியாகவும் இதுவே சத்தியம்.
நானும் சத்தியம் செய்கிறேன். இந்த ஆகாயவாணி சாட்சி அந்த பூமாதேவி அறிய இனி ஒரு காலம் நான் உன்னிடம் வாழ மாட்டேன்.
ஆ
இது சத்தியம்.
வாழ மாட்டேன். என் தாய் வீட்டுக்கு செல்வதே நிச்சயம்.
ஆமா, செல்வதே நிச்சயம்.
ஆஹா
அப்படி எனக்கு ஒரு சிக்கன் பாசை வந்து விட்டால் உன்னை சேராத, உன்னை தவிர உன்னை மட்டும்தான் சேருவனை தவிர மாற்றான் உன்னை பேர மாற்றானுடைய பெண்ணை சேர மாட்டேன்.
வந்து விட்டார். ஆ ஆ ஆ ஆஹா சத்தியம்.
இதுவே சத்தியம். என்னைக்கா இருந்தாலும் உன்னைதான் நான் சேருவனை தவிர நீதான் எனக்கு மனைவி, மற்றொருவர் பெண்ணை நான் மனைவியாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
ஆ ஆ மாற்றான். ஆ ஆ ஆ
இந்த ஆகாயவாணி சாட்சியாகவும் இந்த பூமாதேவி சாட்சியாகவும் இதுவே சத்தியம்.
சத்தியம்.
எப்பொழுது நான் எத்தனை சொல்லியோம் என் பேச்சு கேட்காமல் நீ தாய் வீடு போகின்றாயோ, உன் என் கழுத்துல போட்டைய இந்த மாலை எதற்கு?
ஆ கேட்கவில்லையோ? ஆஹா ஆ ஆ ஏம்மா
துப்புடை அறை அடவதெல்லாம் சோர்விட துத்துணையா வன்றே ஒப்பிலே நாகில நின் வந்தாடைந்தேன் யானைக்கு நீ அருள் செய்த மையால் எய்ப்பெனை வந்து நான் அழியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்த நரங்க தரவனை பள்ளியானே. எந்நாட்டுக்கு பொன்னாட்டு விளங்கக்கூடிய அருணாச்சலம், ஒதித்தூர் அருணாச்சலம் நாட்டாமை மற்றும் ரமேஷ் நாட்டாமை நமக்காக 300 ரூபாய் கொடுத்திருக்கிறார்.
கூடிய ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ இருந்து ஆ
அவர் குடும்பத்தில் பகவான் இருந்து குலதெய்வம் இருந்து நோயற்ற வாழ்வு குருவேற்ற செல்வத்தோடு வாழ்த்துகிறோம். சுபே ஜெயம்.
நல்லா கேட்டு சக்கரை, என் குடும்பம் கெட்டு போச்சு.
ஆ ஆ
இந்த ஊரு நாட்டார் காசு கொடுத்து என் மனைவி வீட்டு வாங்க கூப்பிடுற மாதிரி தானே இருக்குது.
அப்ப
இந்த நாட்டார் அது கூட இடம் மாத்தி காசு கொடுக்குறாரு.
ஆ
இது எந்த விதத்துல நியாயம்? ஐயா கூத்து வாங்க நல்லா கேளுங்க.
ஏன் மகாராஜா?
நான் மனைவியில்லாத தவிக்கிறேன்.
ஆ,
இந்த நேரத்துல அவளுக்கு காசு கொடுத்து வரவேற்பு கொடுக்குறாங்கன்னா என் மொண்டாட்டி கொடுத்துருக்கு, என் குடும்பத்தை எடுத்த மாதிரி எடுத்து கொடுத்து கேட்கல போலாம் அவங்க.
எனக்கு இன்னொரு சந்தேகம்.
அப்படி இல்லை மகாராஜா, அப்படி கிடையாது.
இந்த நேரத்துல காசு கொடுக்கலாமா அவளுக்கு?
அதானா?
அது மட்டும் கிடையாது
என்ன போல ஒரு ஆம்பளை தானே நீங்க.
ஆ,
ஒரு மனைவியா தவி தைப்பேன். இந்த நேரத்துல அவளுக்கு கொடுக்கலாமா நீ?
ஓ மகாராஜா, உனக்கு வந்த கேள்வி அவருக்கு வராது.
ஏன் அது அது தப்பு.
மகாராஜா.
ஏன்னா இந்த நேரத்துல கொடுக்கலாமா?
மகாராஜா,
ஒரு ஆம்பளை தானே நீ.
மகாராஜா, அது மட்டும் கிடையாது.
ஆ
ஏன் அவரு ஆம்பளைங்க பாரு, என் பாவத்தை பார்த்து
நாட்டாரு காசு.
ஆ
பாத்தியா, இதுதான் ஒரு ஆம்பளை சிங்கம்.
ஆ ஆமா ஆ ஆமா
அதுக்குதான் எங்க போனாலும் ஆம்பளை ஆம்பளை இருக்கணும். என்னை போல ஒரு வருத்தமான குடும்பத்தில் இருக்கிறது.
ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆ பார்த்து ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ வரக்கூடாது.
இந்த நல்ல நேரத்தில் என் மனைவி என்னை விட்டு பிரிந்து தாய் வீடு போகிறார் அப்படி என்று என் பாவத்தை பார்த்து எனக்காகவே 101 ரூபாய் கொடுத்திருக்கிறார். பேரை சொல்லாமலே ஒதித்தூர் கிராமத்தில் வாசம் இருக்கக்கூடிய அப்பேற்பட்ட எனக்கு 101 ரூபாய் கொடுத்திருக்கின்றார். அவர் குடும்பத்தில் என்னை போல் கஷ்டம் அவருக்கு வரக்கூடாது. அப்பேற்பட்ட அங்காள பரமேஸ்வரி அமர்ந்து காத்து ரசிக்கணும் என்று அந்த அமர ரசிக்கிறேன்.
ஆ ஆ
சுபஞ்சம்.
ஏய், அப்படி இருக்க தாய்நாடு போய் தாய் வீட்டுக்கு போய் வருமா?
ஆ ஆ தாய் வீட்டுக்கு செல்ல வேண்டும். ஆ.
ஆ, தைதான் தைதாக்கா.